Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் 13 தொடங்கி 19 முடிய மொத்தம் 100 கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1. காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்டவன் யார்? பதில் மனாயீன். கேள்வி 2. பாப்போ பட்டணத்திலே மாய வித்தைக்காரனுடைய பெயர் என்ன? பதில் பர்யேசு. கேள்வி 3. பர்யேசு எப்படி இருக்க கண்டார்கள்? பதில் மாய வித்தைக்காரன். கேள்வி 4. பர்யேசு எந்த அதிபதியுடனே கூட இருந்தான்? பதில் செர்கியு பவுல். கேள்வி 5. பர்னபா பவுலோடு கூட எதிர்த்து நின்ற மாய வித்தைக்காரன் யார்? பதில் எலிமா. கேள்வி 6. தேவன் கானான் தேசத்திலே எத்தனை ஜாதிகளை அழித்தார்? பதில் 7 ஜாதிகளை. கேள்வி 7. தேவன் எத்தனை வருஷ காலமாய் இஸ்ரவேலருக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார்? பதில் 450. கேள்வி 8. கீசுவின் குமாரனாகிய சவுல் எந்த கோத்திரத்தான்? பதில் பென்யமீன். கேள்வி 9. ஈசாயின் குமாரனாகிய தாவீதை தேவன் எப்படி கண்டார்? பதில் இருதயத்துக்கு ஏற்றவனாக. கேள்வி 10. தேவன் இஸ்ரவேலுக்கு இரட்சகராக யாரை எழும்ப பண்ணினார்? பதில் இயேசுவை. கேள்வி 11. மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை குறித்து இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தது யார்? பதில் யோவான் ஸ்நானன். கேள்வி 12. யார் அழிவை காணவில்லை? பதில் தேவனால் எழுப்பப்பட்டவரோ. கேள்வி 13. பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரடையாய் பேசி விரோதித்து தூஷித்தவர்கள் யார்?
பதில் யூதர்கள். கேள்வி 14. கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினவர்கள் யார்? பதில் புறஜாதியார். கேள்வி 15. சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டவர்கள் யார்? பதில் சீஷர்கள். கேள்வி 16. யாரை முன்னிட்டு தைரியம் உள்ளவர்களாய் போதகம் பண்ணினார்கள்? பதில் கர்த்தரை. கேள்வி 17. ஜனங்கள் பிரிந்து சிலர் யூதரையும் சிலர் யாரை சேர்ந்து கொண்டார்கள்? பதில் அப்போஸ்தலரை. கேள்வி 18. ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்தது எங்கே? பதில் லீஸ்திராவிலே. கேள்வி 19. சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனுக்கு என்ன உண்டென்று பவுல் கண்டார்? பதில் இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். கேள்வி 20. லீஸ்திரா பட்டணத்தார் பர்னபாவை என்ன என்று சொன்னார்கள்? பதில் யூபித்தர். கேள்வி 21. பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை என்ன என்று சொன்னார்கள்? பதில் மெர்க்கூரி. கேள்வி 22. தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டது யார்? பதில் பர்னபா, பவுல். கேள்வி 23. யாரை கல்லெறிந்தார்கள்? பதில் பவுலை. கேள்வி 24. யார் மரித்து போனானென்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள்? பதில் பவுல். கேள்வி 25. நாம் எப்படி தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்? பதில் அநேக உபத்திரவங்களின் வழியாய். கேள்வி 26. தேவன் புறஜாதியாருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி யாரை தெரிந்து கொண்டார்? பதில் பேதுரு. கேள்வி 27. தேவன் எதை அறிந்திருக்கிறார்?
பதில் இருதயங்களை. கேள்வி 28. எதினாலே தேவன் புறஜாதியாருடைய இருதயங்களை சுத்தமாக்கினார்? பதில் விசுவாசத்தினாலே. கேள்வி 29. அதற்கு தீர்க்கதரிசிகளுடைய வாக்கியங்களும் ஒத்து இருக்கிறது என்றது யார்? பதில் யாக்கோபு. கேள்வி 30. உலகத் தோற்றம் முதல் யாருக்கு தம்முடைய கிரியைகளெல்லாம் தெரிந்திருக்கிறது? பதில் தேவனுக்கு. கேள்வி 31. ஓய்வு நாள் தோறும் ஜெப ஆலயங்களில் எது வாசிக்கப்பட்டு வருகிறது? பதில் மோசேயின் ஆகமங்கள். கேள்வி 32. பவுலோடும் பர்னபாவோடும் அந்தியோக்கியாவுக்கு அனுப்பப்பட்டவர்கள் யார்? பதில் யூதாவும் சீலாவுமே. கேள்வி 33. எதை உங்கள் மேல் சுமத்தாமலிருப்பது பரிசுத்த ஆவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது? பதில் பாரமான வேறொன்றையும். கேள்வி 34. யார் தீர்க்கதரிசிகளாயிருந்தபடியினாலே சகோதரருக்கு புத்தி சொல்லி அவர்களை திடப்படுத்தினார்கள்? பதில் யூதா, சீலா. கேள்வி 35. அந்தியோக்கியாவிலே தரித்திருக்கிறது யாருக்கு நலமாய் கண்டது? பதில் சீலாவுக்கு. கேள்வி 36. யார் ஒருவரையொருவர் விட்டு பிரிந்தார்கள்? பதில் பர்னபா, பவுல். கேள்வி 37. பவுல் யாரை தெரிந்து கொண்டார்? பதில் சீலாவை. கேள்வி 38. பவுல் எங்கே சபைகளை திடப்படுத்தினார்? பதில் சீரியாவிலும் சிலிசியாவிலும். கேள்வி 39. மார்க்கு மறுபெயர் என்ன? பதில் யோவான். கேள்வி 40. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக தங்கள் பிராணனையும் ஒப்புக் கொடுக்க துணிந்தவர்கள் யார்?
பதில் பர்னபா, பவுல். கேள்வி 41. யாருடைய தாய் விசுவாசமுள்ள யூத ஸ்திரீ? பதில் தீமோத்தேயு. கேள்வி 42. பவுல் யாருக்கு விருத்த சேதனம் பண்ணினான்? பதில் தீமோத்தேயு. கேள்வி 43. ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு யாராலே தடை பண்ணப்பட்டார்கள்? பதில் பரிசுத்த ஆவியினாலே. கேள்வி 44. பவுல் ராத்திரியிலே எந்த பட்டணத்திற்கு போகும்படி தரிசனம் கண்டார்? பதில் மக்கெதோனியா. கேள்வி 45. ஆற்றினருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து யாருக்கு உபதேசித்தார்கள்? பதில் அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு. கேள்வி 46. இரத்தாம்பரம் விற்கக்கூடிய ஸ்திரீயின் பெயர் என்ன? பதில் லீதியாள். கேள்வி 47. பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் யாருடைய இருதயத்தை திறந்தருளினார்? பதில் லீதியாள். கேள்வி 48. இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர் என்று சத்தமிட்டது யார்? பதில் குறி சொல்லுகிற ஒரு பெண். கேள்வி 49. பவுல் சீலாவுடைய கால்களை எங்கே மாட்டி வைத்தார்கள்? பதில் தோலு மரத்தில். கேள்வி 50. நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் என்ன செய்தார்கள்? பதில் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். கேள்வி 51. பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனவன் யார்? பதில் சிறைச்சாலைக்காரன். கேள்வி 52. யாரை விசுவாசித்தால் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்றார்கள்? பதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை. கேள்வி 53. பவுல் யார்?
பதில் ரோமன். கேள்வி 54. அதிகாரிகள் எதை கேட்டபொழுது பயந்தார்கள்? பதில் ரோமராயிருக்கிறார்கள் என்று. கேள்வி 55. பவுல் சீலாவும் சிறைச்சாலையிலே இருந்து புறப்பட்டு எங்கே போனார்கள்? பதில் லீதியாளிடத்திற்கு. கேள்வி 56. பவுல் எதை திருஷ்டாந்தப்படுத்தினான்? பதில் நான் உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசுவே கிறிஸ்து என்று. கேள்வி 57. உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள் என்று யாரை சொன்னார்கள்? பதில் யாசோனையும் சில சகோதரரையும். கேள்வி 58. ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் எந்த பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள்? பதில் பெரோயா. கேள்வி 59. பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் எதை ஏற்றுக்கொண்டார்கள்? பதில் வசனத்தை. கேள்வி 60. தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் பெரோயா பட்டணத்தார் எப்படி இருந்தார்கள்? பதில் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். கேள்வி 61. பவுல் யாருக்காக அத்தேனே பட்டணத்தில் காத்து கொண்டிருந்தார்? பதில் சீலா தீமோத்தேயுக்காக. கேள்வி 62. எந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருந்தது? பதில் அத்தேனே பட்டணம். கேள்வி 63. பவுலுடனே வாக்குவாதம் பண்ணினவர்கள் யார்? பதில் ஞானிகளில் சிலர். கேள்வி 64. பவுலை எந்த மேடைக்கு அழைத்து கொண்டு போனார்கள்? பதில் மார்ஸ் மேடைக்கு. கேள்வி 65. பவுல் அத்தேனே பட்டணத்தில் எந்த பலிபீடத்தை கண்டார்? பதில் அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை. கேள்வி 66. தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறபடியால் எங்கே வாசம் பண்ணுகிறதில்லை?
பதில் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில். கேள்வி 67. யார் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்கள்? பதில் உங்கள் புலவர்களிலும் சிலர். கேள்வி 68. அறியாமையுள்ள காலங்களை தேவன் எப்படி இருந்தார்? பதில் காணாதவர் போலிருந்தார். கேள்வி 69. தேவன் எதை நீதியாய் நியாயம் தீர்ப்பார்? பதில் பூலோகத்தை. கேள்வி 70. மார்ஸ் மேடையின் நியாயாதிபதி யார்? பதில் தியோனீசியு. கேள்வி 71. யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி யாரால் கட்டளையிடப்பட்டது? பதில் கிலவுதியுராயன். கேள்வி 72. ஆக்கில்லாவின் மனைவி பெயர் என்ன? பதில் பிரிஸ்கில்லா. கேள்வி 73. ஆக்கில்லா பிரிஸ்கில்லா எந்த தொழிலாளிகளாயிருந்தார்கள்? பதில் கூடாரம் பண்ணுகிற தொழில். கேள்வி 74. பவுல் எந்த தொழில் செய்கிறவராக இருந்தார்? பதில் கூடாரம் பண்ணுகிற தொழில். கேள்வி 75. எது உங்கள் தலையின் மேல் இருக்கும் என்று பவுல் சொன்னார்? பதில் உங்கள் இரத்த பழி. கேள்வி 76. யாருடைய வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததாயிருந்தது? பதில் யுஸ்து. கேள்வி 77. கிறிஸ்பு எதற்கு தலைவனாயிருந்தார்? பதில் ஜெப ஆலய தலைவனாயிருந்தார். கேள்வி 78. பவுல் கொரிந்து பட்டணத்தில் எத்தனை வருஷம் தங்கினார்? பதில் ஒரு வருஷமும் 6 மாதமும். கேள்வி 79. அகாயா நாட்டிற்கு அதிபதி யார்? பதில் கல்லியோன். கேள்வி 80. பவுல் எந்த பட்டணத்தில் தலை சவரம் பண்ணிக்கொண்டார்?
பதில் கெங்கிரேயா பட்டணத்தில். கேள்வி 81. வேதாகமங்களில் வல்லவனானவன் யார்? பதில் அப்போலோ. கேள்வி 82. ஆவியில் அனலுள்ளவனாயிருந்தது யார்? பதில் அப்போலோ. கேள்வி 83. வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணினது யார்? பதில் அப்போலோ. கேள்வி 84. யாரை பிடித்து நியாயாசனத்துக்கு முன்பாக அடித்தார்கள்? பதில் சோஸ்தேனேயை. கேள்வி 85. விசாரணை செய்ய எனக்கு மனதில்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றது யார்? பதில் கல்லியோன். கேள்வி 86. நீங்கள் விசுவாசிகளான போது எதை பெற்றீர்களா என்று பவுல் கேட்டார். பதில் பரிசுத்த ஆவியை. கேள்வி 87. எபேசுவிலுள்ளவர்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றோம் என்றார்கள்? பதில் யோவான் கொடுத்த ஞானஸ்நானம். கேள்வி 88. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தது யார்? பதில் யோவான். கேள்வி 89. எபேசுவிலுள்ளவர்கள் எந்த நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள்? பதில் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே. கேள்வி 90. பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது எது அவர்கள் மேல் வந்தது? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி 91. பவுல் யாருடைய வித்தியாசாலையிலே அனுதினமும் சம்பாஷித்துக் கொண்டு வந்தார்? பதில் திறன்னு. கேள்வி 92. பவுல் எத்தனை வருஷம் வித்தியாசாலையிலே சம்பாஷித்தார்? பதில் 2 வருஷம். கேள்வி 93. எதை கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின?
பதில் பவுலின் உருமால்களையும் கச்சைகளையும். கேள்வி 94. பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிடுகிறோம் என்றது யார்? பதில் தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரின் சிலர். கேள்வி 95. பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவானுக்கு எத்தனை குமாரர்கள்? பதில் 7 பேர். கேள்வி 96. மாய வித்தைக்காரர் எதை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள்? பதில் தங்கள் புஸ்தகங்களை. கேள்வி 97. தியானாளின் கோவிலைப் போல வெள்ளியினால் சிறிய கோவில்களை செய்து வந்தது யார்? பதில் தெமேத்திரியு. கேள்வி 98. எபேசியருடைய தியானாளே பெரியவள் என்று எத்தனை மணி நேரமளவும் சத்தமிட்டுக் கொண்டிருந்தார்கள்? பதில் 2 மணி நேரமளவும். கேள்வி 99. பவுலுக்கு வழித்துணையாய் வந்த மக்கெதோனியர் யார்? பதில் காயுவும் அரிஸ்தார்க்கும். கேள்வி 100. பவுல் எங்கே போகும்படி ஆவியில் நிர்ணயம் பண்ணிக்கொண்டார்? பதில் எருசலேமுக்கு. God bless you.